நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஆகஸ்ட் அஞ்சு முதல் பதினொன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் இருந்து சப்தம பார்வையாக குருவோடு சேர்ந்து ராசி பார்க்கிறார்கள். விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசி எந்த ஒரு இடத்துலையும் தனக்காக இருக்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்கள். விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும்னு அதுதான் சொன்னாங்க. டென்ஷனாக இருப்பாங்க, ஆனால் வேலையை வேலையில் மும்முரமாக இருப்பாங்க. கர்மமே கண்ணாயினார்னு சொல்கிற அளவுக்கு நல்லா வேலை பார்க்கக்கூடியவர்கள். அதுலேயும் ராசிநாதன் ராசியை பார்க்குறார், குருவும் பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு கண்டிப்பாக வந்து இவங்க சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, ராசிநாதன் மட்டும் ராசியை பார்க்கலங்க, குருவை சேர்ந்து பார்க்குறார். அப்போது தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு மும்முரத்தை காட்டுவீங்க, ஒரு உத்வேகத்தை காட்டுவீங்க, அதில் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி ஏழில் இருக்கார். குடும்ப ஸ்தானாதிபதி வந்து கலத்திர ஸ்தானத்தில் போய் குடியேறினதா இது சஞ்சாரம் செய்வதால் மிக மிக சிறப்பு. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். இது நாள் வரைக்கும் ஏதாவது சண்டை சச்சரவுன்னு சின்ன பிரச்சனை இருந்தாலும் இப்போ அதெல்லாம் விலகி சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சுன்னு சொல்லலாம். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார்.
எடுக்கின்ற முயற்சிகள் இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் ஏற்படும். தூரதேச பிரயாணத்திற்கான அடித்தளம் இடுவீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. மற்றபடி நாலாம் இடத்துல சனி பகவான். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். என்னென்ன பிரச்சனை வரும்னா, தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மருத்துவ செலவுகள் வைக்கலாம். வண்டி வாகனங்கள் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைச்சி பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை ஏற்படலாம். இருந்த போதிலும் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள். கடைகண்ணி வச்சுருப்பீங்க, ஷட்டர் போயிடுச்சு, ஃப்ளோர் போயிடுச்சு, இதெல்லாம் சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. இதுபோல் சில ரெக்டிஃபிகேஷன் ஒர்க்கு செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருந்த போதிலும் சனி வக்கரமாக இருக்கிறதால ஓரளவுக்கு அந்த தீய பலன்களிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள் என்று சொல்லலாம். மற்றபடி நாலில் சனி இருக்கிறதால உங்களுக்கே பிபி, சுகர் எகிரி மருத்துவ செலவு கண்டிப்பாக வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல ராகு, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ஆனால் வெளியூர் வெளிநாடு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, தப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். மறைமுக எதிரியாக இருக்கலாம், நேர்முக எதிரியாக இருக்கலாம். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கண்டிப்பாக மருத்துவ செலவு வைக்கும். மற்றபடி ஏழாம் இடத்துல குரு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏழாம் இடம் நீங்கள் வேலை பார்க்குற இடம், சொந்த பந்தம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கார். காரகோ பாவனாஸ்தி. தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதால நீங்கள் வந்து தொழில் ரீதியாக அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்காக வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். அது சொந்த தொழிலாகட்டும், அரசு உத்தியோகமாகட்டும், தனியார் துறையாகட்டும், எந்த வேலையில் இருந்தாலும் நீங்கள் மேலாமணிக்காக இருக்க முடியாது. ஆனால் வேலை சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும், வேலை சார்ந்த பலு, வேலை சார்ந்த டென்ஷன், பரபரப்பு கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் இன்புட் இருக்கிறதால அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இன்வால்மெண்ட்டாக வேலை பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ, அதாவது இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக உண்டு. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறுதல், செய்யும் தொழிலில் நல்ல ரெட்டிப்பு லாபம், உத்தியோகத்தில் அதாவது மேன்மையான ஒரு சூழல். உத்தியோகத்தில் ட்ரான்ஸ்ஃபர் வேணுமா ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி ஸ்பிரிச்சுவல் கேதுவை குரு பார்க்கிறார். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், ஆலயத்திற்கு சென்று வருவீர்கள். ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வாரம். மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது பனிரெண்டாம் இடத்து அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னா பத்தில் தான் இருக்கார். இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம், சந்தோஷமான ஒரு வாரம். வேலை பலு இருக்கும், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.